நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மயிலூரணி பயமறியா பங்காளி முத்து பாண்டி பிரதர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா பட்டமங்கலம் நாடு இரணியன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திட
என் என் கே நவனி துணையோடு சங்கராபுரம் பேச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
இதற்கு அடுத்தபடியாக நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர்கள் சார்பாக சீரகம்பட்டி அழகு அவரது கருப்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக எஸ் வி ஜி சார்பாக அச்சுக்கட்டு ஐயனார் குழு வீரர்கள்.
அச்சுக்கட்டு ஐயனார் குழு தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அச்சுக்கட்டு ஐயனார் குழு தம்பி தூக்கு தம்பி, அவனை தூக்கு தூக்கு தம்பி, காயமான் பாருங்க. நூத்தி எட்டுக்கு வழி விட்டு நீங்க போகாதீங்க, அவங்க பாத்துக்குவாங்க.
காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்கண்ணே.
நூத்தி எட்டுக்கு வழி விடுங்க. நூத்தி எட்டு ரெடியா இருங்க. நூத்தி எட்டு ரெடியா இருங்க. போ ஏய் தூக்கிட்டு போயா சீக்கிரம் தூக்குடா. ஒண்ணும் இல்லையா? Right, okay. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தம்பி ரெண்டு பேர் குரான் சப்ஸ்டியூட் சப்ஸ்டியூட் இறங்கிறாதீங்க. ரெண்டு பேர் குரான் சப்ஸ்டியூட். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் மயிலூரணி பயமறியா பங்காளி.
பங்காளி பிரதர் சார்பாக சிவகங்கை மாவட்ட பட்டமங்கலம் நாடு முத்து பாண்டி அவரது இரணியன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அப்ப அப்ப கூட்டம் போடாதீங்க. அப்ப ஃபர்ஸ்ட் எய்ட்ல கூட்டம் போடாதீங்க. ஃபர்ஸ்ட் எய்ட்ல கூட்டம் போடாதீங்க. காத்த விடுங்க, காத்த விடுங்க, காத்த விடுங்க. ஃபர்ஸ்ட் எய்ட்ல கூட்டம் போடாதீங்க. அப்ப தள்ளி விடுங்க பாடுகளை.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
ஒன்பது கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்த பார்ப்பா வீரர்களின் ஊக்கம் அருந்து
உங்களது கரகோசை ஆக்காம நோக்காம மல்லி தந்திட
நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து மணி தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா, இல்லை அந்த கருணா நோய்க்கு வாய் ஒத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் மறந்து உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்த வான் வழங்கி களம் நுழைந்த காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
அப்போ வழிவிடுங்க. அப்போ நூத்தி எட்டு போட்டு
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்து ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம். அப்போ ரோட்ல வழி விடுங்க. நூத்தி எட்டு போட்டோம்.
எவ்வளவு வேணாலும் காலில் முட்டிக்கங்க, இண்டிவிஜுவலா முட்டிக்கங்க, அவுட்டர் மட்டும் முட்டிடாதீங்க.
அப்போ ரோட்ல வழி விடுங்க சார். ரோட்ல வழி
நேரங்கள் நெருங்கி விட்டன,
ரோட்ல ரோட்ல வழி விடுங்க. நூத்தி எட்டு போட்டு ரோட்ல வழி விடுங்க. ரோட்ல யாரும் இடைஞ்சல் பண்ணக்கூடாது. வண்டி போய்கிட்டே இருக்கட்டும். எம்டி முட்டு முட்டக்கூடாது. இண்டிவிஜுவல் கட்டு கட்டிக்கலாம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மயிலூரணி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை அந்த சங்கராபுரம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
இதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணப்பட்டி கருப்பர்கள் சார்பாக சீரகம்பட்டி அழக வரது கருப்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அச்சுக்கட்ட ஐயனார்கள் வீரர்கள் தாங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
லாஸ்ட் ஃபார் போர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம்.
எல்லாரும் ஜோரா சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்ட மயிலூரணி பயமறியா பங்காளி முத்துப்பாண்டி பிரதர் சார்பாக சிவகங்கை மாவட்ட பட்டமங்கலம் நாடு இரணியன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயன் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற என் என் கே நவனி துணையோடு சங்கராபுர பேச்சியம்மன் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா? அண்ணே ரெண்டு பேர் காயப்பட்டு ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம்.
ரெண்டு பேர் காயப்பட்ட ஒரு ஆள் இறங்கிக்கலாம். கை தூக்கி கை தூக்கிட்டு இறங்குங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த வார்பா. உங்களது கரகோசை லாஸ்ட் ஃபார் டூ நிமிஷம், கடைசி இரண்டு நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன. எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் நோக்க மருந்து ஆக்கம ஓக்கம வள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மயிலூரணி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
மயிலூரணி பயமறியா பங்காளி பிரதர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு பட்டமங்கலம் முத்து பாண்டி அவரது இரணியன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு காரைக்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. காரைக்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற சங்கராபுரம் வி என் கே நபரி துணையோடு பேச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் பார்,
லாஸ்ட் ஃபார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒண்ணு, கடைசி ஒண்ணு, கடைசி ஒண்ணு, கடைசி ஒரே நிமிடம்.
ஜோரா சீட்டி அடிங்கள், கைத்தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன.
மயிலூரணி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பயமறியா பங்காளி முத்து பாண்டி பிரதர் சார்பாக.
பட்டமங்கலம் நாடு முத்து பாண்டி அவரது இரணியன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.